வாழ்க்கையில் சில நேரங்களில் சில பிரச்சனைகள் ஏற்படும் போது, அது எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், ஒரே ஒரு கேள்வி தான் வரும், நமக்கு ஏன் இது நடந்துச்சு, நமக்கு ஏன் இது நடந்துச்சு, நடக்கக்கூடாது, ஏன் ஏசப்பா எனக்கு நடந்துச்சு, பயங்கரமான கஷ்டமாக இருக்குது, இதுலேருந்து எப்போ தான் விடுதலை, நான் என்ன செய்யணும், நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர் அப்படின்னு, நான் என்ன செய்யணும், ஏதாவது செய்யணுமா, ஆ ஏதாவது தப்பு தப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்னா ஏதாவது செய்யணுமா, நீங்கள் சொல்லுங்கள் ம் அப்படின்ட்டு சில நேரங்களில் நமக்கு தோணும். சரிங்களா? என்ன செஞ்சால் சரியாகும், நம்ம என்ன தப்பு விடுறோம், என்ன மிஸ்டேக் நம்மக்கிட்ட அப்படின்னு தோணுது உங்களுக்கு. என்ன செஞ்சால் சரியாக இருக்கும்பா, ஆண்டவருடைய சமூகத்தில் உட்கார்றீங்க, அந்த பிரச்சனை குறித்து அட்லீஸ்ட் உட்கார நேரம் இல்லைனாலும் பேசுகிறீங்க, என்னப்பா ஏன் இப்படி நடக்கு எனக்கு, நான் எதுவும் தப்பு பண்ணிகிட்ருக்கிறேன்னா, இல்லைன்னா சரியாக ஏதாவது சரி பண்ண வேண்டியது இருக்கா எங்கிட்ட அப்படின்ட்டு நீங்கள் கேட்குறீங்கன்னா அதுவே கொடுத்து வச்சது, அதுவே பாக்கியசாலிகள் நீங்கள். ஏன்னா ஊரில் அவன் அவன் என்ன நடந்தாலும் கண்டுக்கிடாமல் போயிட்டே இருக்கிறா, என்ன நடந்தாலும் கடவுள் விட்ட வழி விதி விட்ட வழின்னு போயிட்டுருக்கிறா. இன்னொரு கூட்டம் என்ன நடந்தாலும் யார் மேலேயா குற்றத்தை பழிய போட்டு ஆட்சி தேற்றிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு கூட்டம் என்ன நடந்தாலும் போய் ஒயின் ஷாப்பில் உட்காந்து சரக்கு அடித்து கஷ்டத்தையும் கவலையும் தீர்த்துறாங்க. சரிங்களா? இப்படி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் மக்கள் இருக்கிறாப்புல. என்ன நடந்தாலும் அடுத்தவங்ககிட்ட சொல்லியே புலம்புற மக்கள், என்ன நடந்தாலும் அதுக்காக பஞ்சாயத்தை கூட்டுற ஆட்கள். அதன் மத்தியில் நீங்கள் உங்கள் பிரச்சனையை குறித்து ஏசப்பா கிட்ட சொல்யூஷன் கேட்க வரீங்க, வாரீங்களோ வரலையோ அவர்கிட்ட சொல்கிறீங்க, அதுவே பெரிய ஆசீர்வாதம். இந்த இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க, அதுக்காகவே ஆண்டவர் நன்றி சொல்லுங்கள், ஆட்டோமேட்டிக்காக மாற்றிடுவார். சரி, இதான் உங்களை உங்கள் வாழ்க்கையில் தேவனால் சரி செய்ய முடியாத பிரச்சனைன்னு எதுவுமே கிடையாது சார். நம்புறீங்களா? நம்ப முடியுதா? அதுக்கெல்லாம் ஒரு இருதயம் வேணும். ஆமாம், இந்த ஊழியத்தில் பிரசங்கிக்கிற வார்த்தையெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு இருதயம் வேணும், தனி இருதயம் வேணும். ஏன்னா அப்படியே பைத்தியக்கார கூட்டமாகவே இருக்கும், முட்டா போய் பேசுகிற மாதிரியே இருக்கும். சரியா? அதை நம்புறதுக்குன்னு ஒரு தனி ஹார்ட் வேணும். வரும்போது அதை கொண்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். சரிங்களா? சரி, ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இன்றைக்கி ஃபேஸ் பண்ணிட்டு எந்த பிரச்சனையும் ஏசப்பால மாற்ற முடியும், சரி பண்ண முடியும். அதை நம்புறீங்களா? அதை நீங்கள் நூறு சதவீதம் நம்புவீங்க பார்த்தீங்களா? அப்போ தான் வாழ்க்கை சீராகும். அவரை மேலே உங்கள் நம்பிக்கை வரும் பார்த்தீங்களா? அப்போ தான் சீராகும். அது போக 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 உங்களுக்கே புரியும், ஆமாம்ல ஆமாம்ல இதானோ, இதனால தான் இப்படியோ அப்படின்னு உங்களுக்கே புரியும். அதனால் எதை குறித்து சோர்ந்து போயிடாதீங்க. ஏதோ உங்களை இது மோட்டிவேஷன் ஸ்பீச் இல்லை, அடிக்கடி நான் சொல்லுவேன், மோட்டிவேஷன் ஸ்பீச் இல்லை, ஏதோ உங்களை உற்சாகப்படுத்துறதுக்காக உலகத்தார் பேசுகிற மாதிரி உங்களை என்னது தட்டி எழுப்புற மாதிரி, உங்களை ஒரு உந்து சக்தியாக வந்து செயல்படுற மாதிரியான வார்த்தையே கிடையாது. இது ஆண்டவருடைய வார்த்தை, நம்ம தேவனுடைய தேவனை பற்றிய விசுவாச வார்த்தை, நம்ம தேவனுடைய ஒரிஜினல் கேரக்டரை நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். சரிங்களா? அதனால் இதை வந்து சாதாரண பேச்சு போட்டியில் நடக்கிற இது மாதிரியும் சாதாரண ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுகிற மாதிரியும் நான் பேசுகிறேன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இன்றைக்கி ஃபேஸ் பண்ணுற எல்லா பிரச்சனையிலேருந்து ஏசப்பாவுக்கு உங்களை விடுவிக்க முடியும். ஓகே, அதை நீங்களும் நீங்கள் உணரும் போது, நீங்கள் பொறுமையோடு காத்திருக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை கர்த்தர் கற்றுத் தருவார். அப்போ அது ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?